வணக்கம், welcome to Amma Magal channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வறட்டு இருமல். வறட்டு இருமல் வந்துன்னா நம்ம கசாயம் பண்ணி எப்படி சாப்பிட்றதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாள்பட்ட சளி வந்து சிலவங்களுக்கு வந்து போகவே போகாது, நெஞ்சில் உறைஞ்சிருந்து குத்தி குத்தி இருமல் வரும். அந்த இருமலுக்கு வந்து நம்ம இப்போ வெத்தலை கசாயம் போட போகிறோம். வெத்தலை கசாயம் எப்படி பண்ணணும்னா, ஒரு 2 வெத்தலை, துளசி கொஞ்சம், ஒரு துண்டு இஞ்சி, மிளகு இவ்வளோத்தையும் வச்சு நம்ம இப்போ கசாயம் பண்ண போகிறோம். இந்த இவ்வளோன்னு துளசி எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி இல்லைன்னா சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 2 வெத்தலை ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 10 மிளகு. இப்போ மிளகும் இஞ்சி நம்ம நச்சு போட்டுக்கலாம். மிளகும் இஞ்சி நச்சு போட்டுட்டு வெத்தலையும் துளசியும் நம்ம கையை கொண்டு பிச்சு போட்டுக்கலாம். இது காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. இந்த வறட்டு இருமல் வந்து நல்லா கேட்கும். இதில் அந்த நல்ல வயசானவங்களாம் வெத்தலை போடுவாங்க. இப்போ யாரும் வெத்தலை போட மாட்டேக்காங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த வறட்டு இருமல் கேட்டுக்கிடும். சின்ன குழந்தைகளும் கொடுக்கலாம். சின்ன குழந்தைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒரு வெத்தலை போடுங்க. இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது. உங்களுக்கு இருமல் வந்து ரொம்ப தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு, நிற்க மாட்டேக்கு அப்படின்னா இந்த இருமல் வர டயத்தில் ஒரு பொடி வெங்காயத்தை உரித்து அப்படியே சவச்சு முழுங்கிருங்க. முழுங்கும்போது அந்த இருமல் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ரொம்ப குத்தி குத்தி வாங்குச்சுன்னா அப்படி சாப்பிடுங்க. அது இல்லாட்டா 4 மிளகு வாயில் சும்மா ஒதுக்கிக்கோங்க, சவச்சு திங்காதீங்க, அப்படி ஒதுக்கிக்கோங்க. ஒதுக்கிக்கிட்டேன்னா அந்த சாரம் அப்படியே முழுங்கிட்டு இருக்கும்போது தொண்டை பச்சல் வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வறட்டு இருமலேருந்து நல்ல விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிடலாம். 1/4 லிட்டர் தண்ணி வச்சு ஒரு 100 கிராம் தண்ணி வரதுலையும் வற்ற விடணும். சிம்மில் வச்சு அவிய விடுங்க. இப்போ கசாயம் ரெடி, வெத்தலை கசாயம் ரெடி ஆகிட்டு இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வெத்தலை கசாயம் ரெடி. வணக்கம்.